புயலால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு திமுக சார்பில் நிவாரண உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகர திமுக சார்பில் புயலால் பாதிக்கப்பட்ட 50 இருளர் குடும்பத்திற்கு ஒரு மாதத்திற்கு தேவையான 25 கிலோ அரிசி உள்ளிட்ட மளிகைப் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி மதுராந்தகம் நகர மன்ற அலுவலகத்தில் நடைபெற்றது. நகர கழக செயலாளர் குமார், நகரமன்ற தலைவர் மலர்விழி ஆகியோர் நிவாரண உதவிகளை வழங்கினர். இதேபோல் இடைக்கழிநாடு பேரூராட்சியில் பேரூராட்சி மன்ற தலைவர் சம்யுக்தா அய்யனார் அவர்களின் ஏற்பாட்டில் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகள் மற்றும் முகாம்களில் தங்க வைத்துள்ள பொதுமக்களுக்கு அன்னதானம் உள்ளிட்டவை வழங்கப்பட்டது.
அப்படியே வாங்கிக்கோமா.
மாவட்டம் திரும்ப மாவட்டம். மாவட்டம் திரும்ப மாவட்டம். மாவட்டம் திரும்ப மாவட்டம்.